Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும்ன்ற கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கு உங்களுக்கு சுவையான மாசி கருவாட்டு குழம்பு தான் செய்து காட்ட போகிறேன். இதுதான் மாசி. நான் அநேகமான சமையலில் மாசி யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதை கட் பண்ணி பிறகு காட்டியிருக்கிறேன். மாசி கருவாடை வந்து இப்படி கட்டியாக தான் இருக்கும் பெருசாக. நான் வந்து உங்களுக்கு ரெசிபியெல்லாம் ஆட் பண்ணுற நேரம் இதை கட் பண்ணிட்டு தான் போடுறேன். நான் இப்போ பெருசாகவே காட்டுறேன். இனி இதை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்கணும். கட் பண்ணி எடுத்தது பிறகு காட்டுறேன். நாங்கள் முதல்ல இதை கட் பண்ணுறதுக்கு முதல் கத்தியால் இதை மேலே சுரண்டணும். இந்த மேலே உள்ள இதுகள் கத்தியால் மேலால் சும்மா வரண்டி எடுத்துட்டு நாங்கள் வந்து மாசிக்கருவாடை கட் பண்ணி எடுக்கலாம். உரலில் போட்டு இடித்து எடுக்கிறண்டாலும் எடுக்கலாம், அல்லது பாக்கு வெட்டியால் கட் பண்ணியும் எடுக்கலாம். நான் வந்து பாக்கு வெட்டியால் தான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். மாசி கருவாடெல்லாம் வடிவாக கட் பண்ணி எடுத்துட்டு maasikulambu செய்கிற நேரம் உங்களோட வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். மாசி கருவாடை நான் இந்த பாக்கு வட்டியால் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் பெருசு பெருசாக தான், சின்ன அடுக்கையில் உரலில் போட்டு நீங்கள் இடிச்சு எடுக்கிறண்டாலும் எடுக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். இது இந்த குழம்புண்டபடியாக நான் கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி எடுத்துருக்கு. இப்போ வாங்க இப்படி குழம்பு செய்வதை பார்ப்போம். அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுருக்கிறேன். சட்டி சூடாயினதுக்கு பிறகு ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். வெங்காயம் வதங்கணும், அதுக்காக கொஞ்சம் ஆயில் கூடவே ஆட் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் சூடாயினது பிறகு 1/4 டீஸ்பூன் சின்ன சீரகம், 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறேன். இதுக்கு நான் கடுகு ஆட் பண்ண இல்லை. 2 நெட்டு கருவேப்பிலையை உருவி எடுத்துருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணுறேன். 300 கிராம் வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். மாசி குழம்புண்டபடியாக வெங்காயம் நிறைய ஆட் பண்ணால் நல்லா இருக்கும். அடுத்தது சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி செய்யுங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாததால் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணி செய்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுவேன். இப்போ நல்லா இந்த எண்ணெயில் வதங்கி வரட்டும் வெங்காயம். இடைக்கிட மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்ல வடிவாக கோல்டன் கலரில் பொரிஞ்சு வரும். வெங்காயம் வந்து இந்தளவு வதங்கி வந்ததுக்கு பிறகு வெங்காயத்தை இப்படி சைத்தால் அள்ளிட்டு இந்த எண்ணெயில் ஒரு 7-8 பூண்டை வந்து ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு சின்ன அரிஞ்சு ஆட் பண்ணணும்ன்றாலும் ஆட் பண்ணுங்கள், கரைஞ்சிருமுன்றதுக்காக நான் இப்படி பெருசாகவே ஆட் பண்ணுறேன். இந்த எண்ணெயில் வந்து பூண்டும் வதங்கட்டும். 1/4 டீஸ்பூன் வெந்தயத்தையும் நடுவில் இந்த எண்ணெய்க்குள்ளே ஆட் பண்ணுறேன்.
நாங்கள் சின்ன சீரகம் பெருஞ்சீரகம் போடுற நேரம் வெந்தயத்தை போட்டோம்னா கறி போயிடும். இந்த டைமில் போட்டோம்னா நல்லா பொரிஞ்சு நல்லா வாசமாகவும் இருக்கும் குழம்பு. இப்போ நல்லா பொரியட்டும், இதை மிக்ஸ் பண்ணி விடுவோம். இன்னும் கொஞ்சம் வெங்காயம் வதங்கணும். பூண்டெல்லாம் சேர்ந்து வதங்கி வர அளவாக இருக்கும். வதங்கினது பிறகு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா ஆல்மோஸ்ட் வதங்கி வந்துட்டு இன்னும் 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். 2.5 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். இந்த maasikulambu வந்து புட்டுக்கு வந்து சட்டப்படி இருக்கும். புட்டு வெள்ளை ரைஸுக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன் இதை. இப்போ மிளகாத்தூளோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கு பிறகு தேங்காயில முதலாம் பால், ரெண்டாம் பால், மூன்றாம் பால் ஒன்றா இருக்குது. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணின பால் வந்து எங்களுக்கு எந்த அளவு குழம்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளணும். ஆக தண்ணியாக இருக்கக்கூடாது. maasikulambu கொஞ்சம் இறுக்கமாக இருக்கணும். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு பழப்புளியை கரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ அந்த புளியையும் ஆட் பண்ணுவோம். புளியெல்லாம் உங்களோட சுவைக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ள வேண்டியதுதான். வெங்காயம் வதங்குற நேரமும் உப்பு போட்டேன் நான். அதால் குழம்புக்கு இப்போ கொஞ்சமாக பார்த்து ஆட் பண்ணுறேன். ஒரு தக்காளி பழத்தை இப்படி நீள நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ நாங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற மாசி ஆட் பண்ணுவோம். மாசி வந்து வாங்குகிற நேரம் நல்ல மாசியாக வாங்கணும். மாசியில் 2-3 வகையில் இருக்குது. நல்ல சிவப்பு மாசியாக வாங்கினோம்னு சொன்னால் ருசியாக இருக்கும். சில மாசி வந்து விலை குறைவான மாசி வந்து ருசி குறைவு. மாசிலையும் நாங்கள் வந்து தரம் பார்த்து வாங்கி எடுக்கணும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற மாசி கருவாடு எல்லாத்தையும் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மாசியிலையும் வந்து மீன் எப்படியோ அது மாதிரி தான், பழுதா போனால் மீன் குழம்பு எப்படி இருக்குமோ அது மாதிரி மாசியும் நல்ல தரமான மாசியாக இருந்துச்சுன்னு சொன்னால் குழம்பு வந்து சட்டப்படி இருக்கும். விலை குறைஞ்சு கொஞ்சம் கூடாத மாசிகள் அப்படி இப்படின்னு சொன்னால் கறி வந்து ஒரு மணம் மணக்கும், ருசி குறைவாக இருக்கும். மாசி வாங்குற நேரம் எப்பயுமே பார்த்து வாங்கணும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொதித்து கொஞ்சம் வத்தி வரட்டும். maasikulambu நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு பாருங்க. இப்போ நான் இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு ஆஃப் பண்ணுவோம். உண்மையிலே சட்டப்படி இருக்கும். எவ்வளோ சோறும் சாப்பிடலாம் இந்த மாசி குழம்போட. மாசி குழம்போட சோறும் சரி புட்டும் சரி அந்த மாதிரி இருக்கும்.
இப்போ சுவையான யாழ்ப்பாணத்து maasikulambu வந்து ரெடி. அடுத்து வந்து நான் உங்களுக்கு முட்டை பொரியல் செய்து காட்ட போகிறேன். வாங்க அதை எப்படி செய்வதுன்னு பார்ப்போம். மாசி கருவாட்டு குழம்போட வந்து முட்டை பொரியல் செய்து சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் இந்த குழம்புக்குள்ளே வந்து முட்டையை அவிச்சு போட்டு போடுறாலும் போடலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ வாங்க முட்டை பொரியல் எப்படி செய்வதுன்னு பார்ப்போம். maasikulambu வச்சா முட்டை பொரியல் சேர்த்து பொரிச்சோம்னு சொன்னால் நல்லா இருக்கும். அந்த கொம்போ ரைஸுக்கும் என்றாலும் சரி, புட்டுக்குண்டாலும் சரி. அதுக்கு நான் முட்டை பொரியல் செய்ய போகிறேன். முட்டை பொரியலுக்கு வந்து பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் பெருசு பெருசாகவே நான் கட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு சின்னனா விருப்பம்ண்டா சின்னனா கட் பண்ணி எடுங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுங்கள். எங்களுக்கு கொஞ்சம் முட்டை வந்து க்ரஞ்சியாக வெங்காயம் கடிப்பட பிடிக்கும்ன்றதால நான் பெருசாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். 2 பச்சை மிளகாயையும் சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இந்த பச்சை மிளகாய் வந்து சரியான காரம். ஒரு நட்டு கருவேப்பிலையையும் சின்னனா கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். முட்டை பொரியலுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். தேவையான அளவுக்கு உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். 7-8 மிளகை நல்லா பவுடராக்கி இடிச்சு எடுத்துருக்கிறேன், அதையும் இதில் ஆட் பண்ணுறேன். மிளகாத்தூள் உங்களுக்கு போட விருப்பம்ண்டா போடலாம், இல்லைண்டா தேவையில்லை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுப்பேன். நான் எப்பயுமே முட்டை பொரிக்கிற நேரம் வெங்காயத்தோட மஞ்சளை போட்டு முதல்ல இப்படி மிக்ஸ் பண்ணினது பிறகு தான் முட்டையை வந்து ஆட் பண்ணுறேன் நான். இப்படி நாங்கள் செய்கிற நேரம் மஞ்சள் தூள் வந்து வெங்காயம் எல்லாத்தோடையும் நல்லா சேர்ந்துடும். முட்டையை அடித்து ஊற்றினது பிறகு மஞ்சள் தூளை போட்டோம்னு சொன்னால் முட்டையில் அங்கங்கே கட்டி கட்டியாக பட்டை பட்டமாகி இருக்கும் மஞ்சள் தூள். அதால் எப்பயுமே வெங்காயம் நாங்கள் ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு முட்டையை அடித்து ஊற்றினோம்னு சொன்னால் எல்லா இடமுமே மஞ்சள் தூளும் படும், அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்காது. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி வந்து முட்டையை அடித்து ஊற்றுவோம். வெயில் காலங்களில் சில நேரங்களில் வந்து முட்டை வந்து கெட்டு போகும். அதால் டிரெக்டாக முட்டையை நாங்கள் இதுக்குள்ளே ஆட் பண்ணாமல் வேறொரு பாத்திரத்தில் முட்டையை அடித்து ஊற்றிட்டு இப்படி பார்த்துட்டு நல்ல முட்டையாண்டு பார்த்துட்டு அதுக்கு ஆட் பண்ணலாம். முட்டையில் இப்படி வெள்ளை கருவில் வந்து இப்படி மஞ்சளாக இருக்கும். இதுதான் அந்த முட்டையோட வெடுக்குன்னு சொல்கிறது. இந்த வெடுக்கு இருந்தாலும் வெடுக்கு மணக்கும். அந்த வெடுக்கை வந்து நாங்கள் கையால் எடுத்துட்டு இப்போ வந்து ஒவ்வொரு முட்டையாக இனி இதுக்குள்ளே ஆட் பண்ணுறேன். இப்போ இனி நல்லா மிக்ஸ் பண்ணுவோம்.
நல்லா கொஞ்சம் படி அடித்த பண்ணால் முட்டை நல்லா ஃப்ளஃபியாக வரும். முட்டையை மிக்ஸ் பண்ணினது பிறகு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இப்போ முட்டையை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நாங்கள் எந்த அளவு கையால் பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு முட்டை பொரியல் வந்து நல்லா ஃப்ளஃபியாக வரும். முட்டை பொரிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு ஃப்ரை பேனை வச்சுருக்கிறேன். ஃப்ரை பேன் வந்து சூடாயினதுக்கு பிறகு நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறேன். நல்லெண்ணெய் வடிவாக நான் 2 டேபிள் ஸ்பூனு கூடவே ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லெண்ணெய் வந்து எங்களோட உடம்புக்கு எப்பயுமே நல்லம் தான், கூட விட்டு சாப்பிட்றது நல்லம். எண்ணெய் சூடாயினது பிறகு முட்டை அடித்து வச்சுருக்கிற முட்டையை உங்களுக்கு எந்த அளவு பெருசாக தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளலாம். முட்டை பொரியல் வந்து ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டு இப்போ மற்ற பக்கம் திருப்பி விடுவோம். முட்டை பொரியல் இப்போ ரெண்டு பக்கமும் பொரிஞ்சிட்டு மாற்றிட்டு காட்டுறேன். சுட சுட நல்லெண்ணெயில் பொரித்த ருசியான முட்டை பொரியல் ரெடி. இன்னைக்கு இந்த வீடியோவில் 2 ரெசிபி செய்து காட்டியிருக்கிறேன். சுவையான மாசி குழம்பும் நல்லெண்ணெயில் பொரித்த முட்டை பொரியலும். இது ரெண்டையும் ஒரு முறை இந்த கொம்போவை செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருந்தாண்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.